பட்டியலின சமூகத்தினர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சமீபத்தில் எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதல்வராக முடியாது என பேசியிருந்தார். இது தொடர்பாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு ஒட்டுமொத்த பட்டியலின சமூகத்தினர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை முதல்வராக்குவோம். இது வெறும் பேச்சு அல்ல. எங்களுக்கு முதன் முதலில் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்குத்தான் அந்த பதவியை கொடுத்தோம். பட்டியலின மக்களுக்கு அதிகமாக செய்தது பாமக தான். நாங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவரை மத்திய அமைச்சராக்கினோம். ஆனால் திமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தான் ஆ ராசாவை மத்திய அமைச்சராக்கியது என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். சிவகாசியைச் சேர்ந்த முருகன் என்பவர் தனது குடும்பத்தினர் மற்றும் உறவினருடன் சேர்ந்து திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு சென்றுள்ளனர். பின்னர் அங்குள்ள தாமிரபரணி ஆற்றில் அனைவரும் குளித்துள்ளனர். அப்போது குளித்துக் கொண்டிருந்த முருகனின் மகள்கள் மேனகா, சோலை ஈஸ்வரி மற்றும் அவரது உறவினர் ஒருவர் என மூன்று பேர் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தனர். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான விருதை முதலமைச்சர் மு க stalin வழங்கியுள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளை மேம்படுத்தும் நோக்கிலும் அவற்றின் செயல்பாடுகளின் அடிப்படையில் அவற்றிற்கு இடையே போட்டி மனப்பான்மையை ஊக்குவிக்கும் நோக்கிலும் ஆண்டுதோறும் சிறந்த உள்ளாட்சி அமைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு முதலமைச்சரின் விருது வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நடப்பு ஆண்டு தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சியாக கோவை மாநகராட்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதையொட்டி சென்னையில் தமிழக அரசு தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான தமிழக முதல்வர் விருதையும் ரொக்கப்பரிசு ஐம்பது லட்சத்தையும் முதலமைச்சர் மு க stalin வழங்கினார். அவற்றை கோவை மாநகராட்சி மேயர் க ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையர் மா சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் மூன்று தலைமுறை கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு க stalin காணொலி காட்சி மூலமாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கி வைக்கிறார். ஓசூர் அருகே மத்திகிரி காவல் நிலையத்திற்கு சென்று திரும்பிய சமூக சேவகரை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று முதல் மீண்டும் தொடங்கியுள்ளது. சிவகங்கை என்ற பெயரில் புதிய பயணிகள் கப்பல் நாகை துறைமுகத்தில் இருந்து இன்று காலை பத்து மணிக்கு புறப்பட்டு காங்கேசன் துறைக்கு பிற்பகல் இரண்டு மணிக்கு சென்றடையும். கப்பல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் இரண்டு மணிக்கு நாகையை வந்து சேரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளதாக கூறி மத்திய அரசுக்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். உலக தமிழ் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூர் ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நிகழாண்டு மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு ரயில் பெட்டிகள் தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பெரம்பூர் ஐசிஎஃப் தொழிற்சாலையின் பொது மேலாளர் யு சுப்பாராவ் கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கருக்கலைப்பு செய்த பெண் உயிரிழந்ததை கண்டித்து அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காலதாமதமில்லாத ரயில் இயக்கத்தில் மதுரை ரயில்வே கோட்டம் தேசிய அளவில் முதலிடம் பெற்றுள்ளதாக கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் வஸ்தவா தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் எழுபத்து எட்டு அடி நீளமுள்ள தேசிய கொடியை ஏந்தி மீனவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சுதந்திர தின விழாவை கொண்டாடினர். இலங்கை அதிபர் தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதிபர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் டெபாசிட் தொகையை செலுத்தும் அவகாசம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்துள்ளது. அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் காயமடைந்த நிலையில் அதன் வளாகத்தில் லாக்டவுன் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை கடந்துள்ளது. ரஷ்யாவின் கூர்ஸ்க் பிராந்தியத்தில் தாங்கள் கைப்பற்றியுள்ள பகுதிகளை தொடர்ந்து ஆக்கிரமித்திருக்க திட்டமிட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு சீர்திருத்தத்தை வலியுறுத்தி மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் போது நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக விசாரணை நடத்த ஐநா குழு அந்நாட்டிற்கு அடுத்த வாரம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் நிலவும் சூழல் குறித்து இந்தியாவிடம் கேட்டறிந்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேலும் அங்கு நிகழும் வன்முறை சம்பவங்களை முடிவுக்கு கொண்டு வரவும் அந்த நாட்டை அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.